அன்பு உறவுகளுக்கு இணைய வணக்கங்கள் இன்றைய பதிவுல கன்னிராசி அன்பர்களுக்கு நீங்க எதிர்பார்த்த மாதிரியான நல்ல மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில நிகழ போகுது கிரக நிலைகளின் சஞ்சாரங்கள் இந்த காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன மாதிரியான மாற்றங்களையும் திருப்பங்களையும் ஏற்படுத்த போதுங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவில் பார்க்க போகிறோம் வீடியோவில் சொல்லியிருக்க பலன்கள் ஆண் பெண் இருபாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முடிஞ்ச வரைக்கும் முழுமையாக பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் ஜுவாலஜி டிஆர்பி மெட்டீரியல்ஸ் ஃபுல் சிலபஸ்மே எங்கள் கிட்டே இருக்குது சைக்காலஜி அண்ட் ஜெனரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும் தரமான நோட்ஸ் டிஆர்பி எக்ஸாமும் கால்பர் பண்ணிருக்காங்க நோட்ஸ் தேவைப்படுற ஜுவாலஜி டீச்சர்ஸ் கீழே ஜாதகம் நம்பருக்கு பார்க்குற கண்ணிராசியை பொறுத்த வரைக்கும் உத்திரம் பாதங்கள் ஹஸ்தம் பாதங்கள் சித்திரை பாதத்தை உள்ளடக்கியது கண்ணிராசி கன்னிராசி கதிபதி புதன் பகவான் நிறைய கன்னிராசி அன்பர்கள் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துட்டே இருக்கு ஒவ்வொரு மாதமும் வருது நிலைகளும் பயிற்சி ஆயிட்டே இருக்காங்க இன்னைக்கு எனக்கு நல்ல காலம் வருமா நாளைக்கு நல்ல காலம் வருமா நாளைக்கு விடுகிற பொழுதாவது நல்லபடியா விடியுமா அப்படின்னு நிறைய பேர் பிரச்சனையோடைய வாழ்க்கைய ஒரு எதிர்பார்ப்போடைய வாழ்க்கைய கடத்திட்டு இருக்கீங்க இன்னொரு விஷயம் பிரச்சனைங்கிறது இப்ப மட்டும் இல்ல தொடர்கதையாவே இருக்கு ஒரு விஷயத்துல நான் பயந்து போய் என் வாழ்க்கை எந்த புள்ளியில போய் முடிஞ்சிருமோங்கிற அளவுக்கு பயந்துட்டு இருக்கக்கூடிய கண்ணிராசி அன்பர்களுக்கு உங்க பிரச்சனை என்னங்கிறத உங்க மனசை விட்டு சொல்ல முடியாத சூழ்நிலையில இருக்கீங்க யாருக்கிட்டையும் உங்க வாழ்க்கையை உங்களுக்கு மூன்று மூன்று விதமான விஷயங்களை கத்துக் முதல் விஷயம் என்னன்னா நீங்க யாரையும் நம்பக்கூடாது இரண்டாவது விஷயம் நீங்க யார்கிட்டயும் அன்பு செலுத்த கூடாது மூன்றாவது விஷயம் உங்களை நம்பி நீங்க எந்த விஷயத்தையும் செய்யலாங்கிறது மட்டும் தான் கடந்த காலகட்டங்கள்ல உங்க வாழ்க்கை உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சனியுடைய பயிற்சி புதனுடைய பயிற்சி சுக்கரனுடைய பயிற்சி செவ்வாயுடைய பயிற்சி இந்த நான்கு கிரகங்களுடைய பயிற்சியும் கணிராசி அன்பர்களுக்கு அவ்வளவு சாதகமா இருக்க போகுது சாதகமா இருக்குங்கிறத விட ஒரு பல ஏற்படுத்தி கொடுக்க போதுங்கிறது தான் உண்மை ராசியில மையப்புள்ளி யாருன்னா சூரியன் தான் ஆனா ராசி அன்பர்களுக்கு மட்டும் சூரியன் பனிரெண்டாம் இடத்து அதிபதியா இருக்கார் அப்படி இருக்கக்கூடிய பனிரெண்டாம் வீட்டு அதிபதி பதினொன்றாம் இடத்தில் இந்த மாத துவக்கத்துல லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்ய போறார் மாத பிற்பாதையில பனிரெண்டாம் இடத்துல ஆட்சியாகி சஞ்சாரம் செய்ய போறார் சோ உங்க மேலதிகாரிகளா இருந்தாலும் சரி உங்களுக்கு வரவேண்டிய பணமா இருந்தாலும் சரி உங்களுக்கு வாழ்க்கையில எந்த ஒரு சட்ட சிக்கல் இருந்தாலும் சரி அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி சொல்லி வைக்கக்கூடிய மாதம் இது நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க கிரக நிலைகள் நமக்கு சாதகமா வந்து அமரும்போது போது அதை பயன்படுத்திக்க வேண்டியது நம்ம கடமை ஜாதகத்துடைய மெயின் கான்செப்ட் என்னன்னா இந்த மாதம் உங்களுக்கு சூரியன் சாதகமா இருக்க அதை நீங்க யூஸ் பண்ணிக்கங்கிறது தான் நீங்க தான் கிரகநிலைகளை கரெக்டா பயன்படுத்திக்கணும் கிரகநிலைகள் தானாவே உங்களுக்கு சாதகமா மாறாது இந்த மாதத்துல உங்க மேலதிகாரிகளோட பிரச்சனையா உட்கார்ந்து பேசி அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுங்க இந்த மாதம் உங்களுக்கு வர வேண்டிய பணம் வராம ஏதாவது அது இருக்கா அதை பேசி சரி பண்ணி வர வைக்க பாருங்க லாபமே வரல தொழில் அப்படின்னா அந்த லாபத்தை ஊக்குவிக்க என்ன செய்யணும்னு யோசிச்சு பிளான் பண்ணி பண்ணுங்க கண்டிப்பா சக்சஸ் இருக்கும் உங்க வாழ்க்கையில இரண்டு திருமணம் அமைப்பு இருக்கு அப்படின்னா அந்த இரண்டாம் திருமணத்திலையும் பிரச்சனை இருக்கு பிரிஞ்சிடலாம்னு யோசிக்கிறீங்கன்னா அதை சரி செய்யறதுக்கு இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கோங்க ரொம்ப சூப்பரான மாதம் இது அதுக்கு காரணம் சனியுடைய வக்ர காலகட்டம் சனி ஏழாம் இடத்துல வக்ரகதியில இருக்கார் கன்னிராசி என்பர்களுக்கு கடந்த காலகட்டங்கள் உடம்பு ரொம்ப படுத்திருக்கும் தேவையில்லாத வம்பு வழக்கு பிரச்சனைகள் வந்திருக்கும் அதே நேரத்தில் பெயர் கெடும்படியான சில செய்திகள் கூட நிகழ்ந்திருக்கும் குடும்ப வாழ்க்கை மூலமா மனசு உடஞ்சிருக்கும் ஒரு ஆகுற மாதிரியான நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும் உடல்நிலை நிறைய பேருக்கு மோசமா போயிருக்கும் நம்ம வாழ்வோமா இல்ல நம்ம வாழ்க்கையில ஏதாவது தவறு நடந்துருமா முற்றுப்புள்ளி வச்சிருவோமா இல்ல நம்ம எதை நோக்கி பயணிக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப டஃப்பா இருக்கும் இந்த வீடியோ பாக்குறவங்கள்ல கூட கிட்டத்தட்ட ஒரு பத்து சதவீதம் கண்ணிராசி என்பர்களுக்கு மட்டும்தான் நம்ம எப்படியும் பார்த்துக்கலாம் எதுவா இருந்தாலும் சமாளிச்சிக்கலாம் நம்ம வாழலாம் அப்படிங்கிற ஒரு மன தைரியம் இருக்கும் தொண்ணூறு சதவீதம் கண்ணிராசி என்பர்களுக்கு மனசுல தைரியம் இல்லாம கடமைக்கு வாழறாங்க பில்டிங் ஸ்ட்ராங் பேஸ்மெண்ட் வீக் இதுதான் கன்னிராசி என்பர்கள் உங்க பிரச்சனைகளை சுமூகமா முடிக்கிறதுக்கு ரெண்டே விஷயங்கள் ரெண்டே வழிகள் இருக்கு முதல் விஷயம் கிரகங்கள் உங்களுக்கு சாதகங்கள் வரும்போது பயன்படுத்திக்கோங்க இரண்டாவது விஷயம் என்னன்னா முடிஞ்ச வரைக்கும் யார்கிட்டயுமே உங்க பர்சனல் விஷயங்களை ஷேர் பண்ணாதீங்க கமிட்மெண்ட் கொடுக்காதீங்க இதை மட்டும் கன்னிராசி என்பர்கள் ஃபாலோ பண்ணுங்க நல்லா இருப்பீங்க இந்த சனி வக்கிற காலகட்டம் உங்களுக்கு சாதகமா இருக்கு இரண்டாவது விஷயம் என்னன்னா இந்த மாதம் உங்களுக்கு செவ்வாய் பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து வெளியில போறார் இதுதான் ரொம்ப ரொம்ப பெஸ்டான விஷயம் ஏன்னா பன்னிரெண்டாம் இடம் ஒரே ஸ்தானத்துல செவ்வாயும் கேதுவும் இணைந்த நிலையில இருந்தாங்க கடந்த காலகட்டங்கள்ல தொண்ணூறு சதவீதம் கன்னிராசி என்பர்கள் அவர்களுக்கு ஒரு பெண்ணால பிரச்சனை வந்திருக்கும் கண்டிப்பா வந்திருக்கும் அந்த பிரச்சனை அசிங்கத்துல கொண்டு போய் விட்டு அதுவும் பெண் சம்பந்தப்பட்ட கண்ணிராசி அன்பர்களா இருந்தா உங்க மானம் மரியாதை போகும் அளவுக்கு ஒரு பயத்தை உருவாக்கி இருக்கும் செவ்வாய் கேது காம்பினேஷன் குடும்ப வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருக்கும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி ஆன பிறகு கண்ணிராசிக்கே செவ்வாய் வரார் லக்னத்துக்கே வரார் கடந்த காலகட்டங்கள்ல எந்த அளவுக்கு செவ்வாய் உங்களை டார்ச்சர் பண்ணாரோ எந்த அளவுக்கு பிரச்சனை பண்ணாரோ எந்த அளவுக்கு உங்க குடும்ப வாழ்க்கையை உடைக்கணும் நினைச்சாரோ அந்த அளவுக்கு இப்ப காரணம் பாப்பாத்துவ உடைந்த கண்ணாடி வேணா சேராதே தவிர செவ்வாயால் ஏற்பட்ட பிரச்சனையை செவ்வாயே சரி பண்ணி வச்சிருவார் ஒரு சிலருக்கு ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கு பிரச்சனை ஆல்மோஸ்ட் உங்களை முடிச்சே வச்சிருச்சு அப்படிங்கிற லெவலுக்கு இருந்தீங்கன்னா கூட தயவு செஞ்சு இந்த காலகட்டத்தில் வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு போயிட்டு உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க இந்த பிரச்சனைக்கு நல்ல ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் இரண்டாவது விஷயம் இந்த மாதத்தில் புதன் பகவான் அதை சஞ்சாரம் செய்கிறார் இந்த புதனால வேலை விஷயமா நீங்க என்ன வேலை என்ன விஷயம் செஞ்சிங்கனாலும் நிறுத்தி நிதானமாக யோசித்து செய்யுங்க யோசித்து பேசுங்க ஆகஸ்ட் மூன்றாம் தேதி வரைக்கும் யோசித்து நிதானமாக கேர்ஃபுல்லாக பேசுங்க ஒரு இடத்துல வேலையை விட்டுட்டு வந்துடலான்னு கூட ஒரு சிலருக்கு தோணும் இன்னொரு விஷயம் வேலையில் நமக்கு மட்டும் ப்ரெஷர் கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மன எண்ணங்கள் கூட ஒரு சில நேரங்களில் தோன்றும் அதை பற்றி கவலைப்படாதீங்க நிறுத்தி நிதானமாக செயல்பட்டிங்கன்னா இந்த மாதம் ரொம்ப ரொம்ப சுமூகமாகவும் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாகவும் போகும் முக்கியமாக கன்னிராசி என்பர்கள் இந்த மாதத்தில் முதல் விட பிற்பாதியை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க ஏன்னா பிற்பாதியில் புதன் வக்ர நிவர்த்தியாகி அதாவது ஆகஸ்ட் மூன்றாம் தேதிக்கு பிறகு வக்ர நிவர்த்தியாகி உங்களுக்கு சிறப்பாகவே செயல்பட போறார் யோக பலன்களை கொடுக்க போறார் ஒரு விஷயத்த யோசித்து நிறுத்தி நிதானமாக செஞ்சிங்கன்னா சிறப்பாக முடியும் சூப்பராக போகும் சூரியனும் புதனும் பதினோராம் இடம் லாபஸ்தானத்தில் புதாதித்ய யோகத்தோடு இருக்காங்க லாபஸ்தானத்துல இது ஏற்படுறது கூடுதல் விசேஷம் இதனால நீண்ட நாட்களா வேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும் வீட்டில் ஏதாவது நீங்க பேசணும் ஏதாவது ஒரு விஷயம் முக்கியமா உங்க வீட்டில் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதெல்லாம் எடுத்து செய்யலாம் உத்தியோகத்தில் மரியாதை இல்லை குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை இருக்கு ஒரு அன்பு அக்கறை இல்லை நம்ம மேல ஏன் ஒரு குழந்தைக்கான அமைப்பு கூட இல்லைன்னு நினைக்கக்கூடிய கன்னிராசி என்பர்களுக்கு இது கரெக்டான டைம் நீங்க நினைச்சதை தாண்டி உங்க வாழ்க்கை சுமூகமாகவும் சந்தோஷமாகவும் செல்லக்கூடிய நேரம் வந்துருச்சு இந்த காலகட்டத்தில் சந்தராஷ்டம தினங்கள்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க எப்படியும் ஆகஸ்ட் மூன்றாம் தேதிக்கு பிறகு எடுக்கும் முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும் நிறைய முன்னேற்றங்கள் வாழ்க்கையில உங்களுக்கு நிச்சயமா இருக்கும் அடுத்து கடைசி பயிற்சி சுக்கர பயிற்சி சுக்கரன் கடந்த காலகட்டங்களில் பாக்கியஸ்தானத்துல ஆட்சியாகி இருந்தார் இப்போ பத்தாம் பாவகத்துல குருவோட இணைந்த நிலையில சஞ்சாரம் செய்கிறார் அதாவது தேவகுருவான குருபகவானும் குரு பகவானும் அசுர குருவான சுக்கரனும் இணைந்த நிலையில் தொழில் தானத்துல கர்ம தொழில் தானத்துல சஞ்சாரம் செய்கிறாங்க இந்த அமைப்பு வெளிநாட்டு யோகத்தை சிறப்பாகவே கொடுக்கும் திடீர் குரு ஏற்படும் அதாவது குரு கல்யாணத்துக்கும் சரி தொழிலுக்கும் சரி நம்ம ஆசைப்பட்ட விஷயத்த திடீர்னு அடையறதுக்கும் சரி நம்ம எதிர்பார்த்தவங்க திடீர்னு நம்ம வந்து பேசுறது க்கும் சரி குருபலன் گردد கிடைக்கும். ஆனா இந்த குருபலன் குரு பகவானால ஏற்படுது கிடையாது சுக்கிர பகவானால ஏற்படுது. அதனால நீங்க யார்கிட்டயாவது போய் பேசணும்னு நினைக்கிறீங்களா? பேசுறதுக்கான நேரம் இதுதான். உங்க மனசு எண்ணம் செயல் மூன்றும் உங்களுக்கு சாதகமா பயணிக்கும். சுக்கிரன் உங்களுக்கு குரு பகவானோட சேரும்தனால விபரீத ராஜயோகம் ஏற்படும். அதுவும் 10ஆம் இடத்துல. வேலையில அடுத்த பொசிஷன் உங்களுக்கு தராங்கன்னா தாராளமா வாங்கிக்கோங்க உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் போடுறாங்களா தைரியமா டிரான்ஸ்ஃபர் ஆகுங்க. உங்க மனம் செயல் என்ன செஞ்சாலும் சரி உங்களுக்கு எதுவும் சாதகமா கண்டிப்பா அமையும் முக்கியமா நீங்க ஆசைப்பட்டுட்டு இருந்த ஒரு விஷயம் எதிர்பார்த்த ஒரு விஷயம் ஏங்கிய ஒரு விஷயம் கண்டிப்பா உங்களுக்கு நடக்கும் நிம்மதிங்கிற ஒரு விஷயம் இந்த மாதத்துல எல்லா கிரக பயிற்சிகளும் உங்களுக்கு நிச்சயமா கொடுக்கறாங்க இந்த மாத பிற்பாதிய சரியா பயன்படுத்திக்கோங்க கண்டிப்பா இந்த மாதம் உங்களுக்கு முன்னேற்றகரமான மாதமா நிச்சயமா அமையும் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள் இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும் மீதி எண்பது சதவீதம் உங்க சுய ஜாதகத்துல ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குது தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும் அதனால வீடியோல சொல்லி இருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம் ஜாதகம் பாக்குறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்